அனைத்து பத்திரிகை ஊடக நிறுவனங்களுக்கு வணக்கம் ரொம்ப அழகா பேசலாங்க என்னோட பாப்பா பார்த்துருப்பீங்க அவர் அவங்க சொன்ன மாதிரி ஆப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு அழகான பிரஸ் மீட்ல அழகான படத்தோட திருப்ப அவங்க லான்ச் பண்றாங்க எப்படி விஜய் சாருடைய படம் வந்து மிகப்பெரிய பெயர் கொடுத்துச்சு அது மாதிரி இந்த திரைப்படத்திலயும் செல்லமா அவர் வந்து அந்த குண்டம்மாள் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவேன்னு சொல்லி அந்த படத்தில் வந்து திரும்பவும் அதை வந்து முத்தாய்ப்பாக அந்த பேரை வச்சுருக்காங்க ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றிப்படமாக இருக்கணும் நான் சிட்டர்கெலாம் போயிருக்கேன் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய சிசி சார் வந்து அவருடைய படமும் நான் நடிச்சிருக்கேன் மாணவாரியை திட்டம் வாங்கியிருக்கேன் அதை நான் சொல்லலை ஆனால் எவ்வளவு எல்லாம் பார்த்தாங்க இல்லையா அதே மாதிரி நான் அந்த படத்துல பார்த்தா க்ரீன் ஷாட் ஜேசிபில இருந்து கீழே குதிக்கணும் கீழே ஃபுல்லா மணல் நல்ல மொட்டை வெயில் அவர் வாட்டு ஒரு மட்டும் ஏறி போறாங்க ஜேசிபில இருந்து எப்போ குதிக்கணும்னு சொல்லுங்க குதிச்சுட் ரெடியா இருக்கேன் அப்படின்னு நாங்களாம் நெஞ்சில அப்படியே உசுரை கையில குடிச்சுட்டு இருக்கா அவர் வாட்டுக்கு மேலே ஏறி குதிக்க குதிக்கிற அந்த ஷாட் சொல்லுங்க அப்படின்னு அவ்வளவு தூரம் சின்ன பாருங்க ஒரு ஹில்ஸ்ல ஏறுறாரு உருடுறாரு இவர் ஊன்றத பார்த்து எனக்கு என்ன பயம்னா நம்மளே இதே மாதிரி உருளை விழுவாரோ நம்மளையும் குதிக்க சொல்லுவாரோ அப்படின்னு நான் பயந்துகிட்டு இருக்கேன் அப்புறம் இடையில எல்லாம் வந்து நான் கொடைக்கானல் போகும்போது பார்க்கணும் பாப்பா பார்க்கணும் ஷூட்டிங்கை பார்க்கணும் அப்படின்ட்டுலாம் போகும்போது ஃபேமிலியோட போகும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அவருடைய ரூம்ல கதற கதரை சுருக்கி வச்சுட்டு வந்தேன் அது எனக்கு இன்னும் லைஃப்ல மறக்கவே முடியாது அப்புறம் வந்து பாப்பா சொன்னாங்க சார் உங்களை மாதிரி அப்பா பேசுவாரு அப்படி சரி பேசுது அப்படின்றாங்க சார் பேசட்டுமா என்ன ஆக போகுதோ தலைப்பு செய்தி அப்படின்ற வாய்சு அப்படின்னா அதாவது இந்த படத்துல வந்து அந்த குண்டமாங்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்கு இல்லையா ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க இவங்க எல்லாம் ஓடி நான் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இன்னும் இந்த ஆண்டவன் கொடுத்திருக்கான் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஆண்டவனுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா இருக்கணும் பொதுவா மற்ற உயிரினங்களை திருப்பி போட்டா அந்த கடவுள்ன்ற வாழ்த்து வருமா அப்படிங்கிறது தெரியல ஆனா டாக்கை மட்டும் நீங்க திருப்பி போட்டீங்கன்னா வரும் அவ்வளவு அழகாக நடிச்சிருக்காங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது பத்திரிகை நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இறைவன் மிகப்பெரிய ஒரு இந்த படத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நன்றி